Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா paneer fry தான். ரொம்ப simple easy snacks. குட்டி குட்டியாக வந்து பன்னீரை எடுத்து க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் செய்யும் போதே குட்டி வந்து ஒரே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான். அதை அப்படியே எடுத்து சாப்பிடணும் ட்ரை பண்ணுறேன். வேணான்னு சொன்னால் நான் ஃப்ரை பண்ணி தரேன்னுட்டு பவுலில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு என்னென்ன போட போகிறோன்னா, first red chilli powder, salt, red chilli powder, sugar, இது மூணே மூணு தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு குழு குழு குழுன்னு குலுக்கிடலாம். குலுக்கிட்டு கையிலையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தவா நல்லா காய வச்சுட்டு தவாவில் வந்து எண்ணெயை ஊற்றி காஞ்சிடணும். காஞ்சதும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த பன்னீரை போட்டு நல்லா செவுக்க எடுக்கலாம். அந்த பக்கமும் இந்த பக்கமும் த திருப்பி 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 நாலு பக்கமும் கொஞ்சம் கலர் டேர்ன் ஆகும். டேர்ன் ஆன பிறகு நம்ம எடுத்துக்க வேண்டியது. ரொம்ப நேரம் விட்டோம்னா அப்படியே ஹார்டாகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் ஃப்ரை பண்ணாலே போதும். நம்ம கூடயே இருந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, இன்னும் தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து சாசஸ்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.